தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தொடர்பில் பாராளுமன்றத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு சபாநாயகரிடம் கடிதத்தை கையளித்துள்ளனர். தவறான நடத்தை தொடர்பான குற்றச்சாட்டும் அதேபோன்று அவரது பதவியினை பொறுப்பினை பிழையான முறையில் பயன்படுத்தியுள்ள குற்றச்சாட்டும் 2022 இலக்கம் 5 கீழ் தேசபந்து தென்னகோன் தனது போலீஸ் மாதிபர் பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் என்ற குற்றச்சாட்டிலும் அதேபோன்று அவருடைய பதவிக்காலத்தில் முறையற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டிலும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் தொடர்பாக உயர் பதவியில் உள்ள அரசு அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறையை பின்பற்றுவதற்கான யோசனையாகவே பாராளுமன்றத்துக்கு யோசனை நாளை கொண்டு வரப்பட்டுள்ளது. அரசு பதவியை பொறுப்பினை பிழையான முறையில் பயன்படுத்திய ஒரு நபரை தேசபந்து தென்னகோன் ஆவார். அது தொடர்பில் பொறுப்புகளை நிறைவேற்றும் பாராளுமன்றமாக செயற்பட உள்ளது. இதனை இரண்டாம் வாசிப்பு சட்டம் மூலமாகவே பாராளுமன்றத்தில் நாளை சமர்ப்பிக்க உள்ளோம். அதற்கமைய வாக்கெடுப்பின் பின்னர் குறித்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட உள்ளது.
குற்ற செயல்களின் ஊடாக ஈட்டிய சொத்துக்கள் தொடர்பில் கொண்டுவரப்படவுள்ள சட்டமூலம் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து தெரிவித்தார்.
தங்களது தனிப்பட்ட வரம்பினை மீறி ஏதாவது குற்றச்சாட்டின் கீழ் ஏதேனும் சொத்துக்கள், வளங்கள், அசைகின்ற அசையாத சொத்துக்கள் ஈட்டப்பட்டிருந்தால் அது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்தல், அதனை கையகப்படுத்தல், அது தொடர்பான வழக்குகளை முன்னெடுத்தல் போன்ற விடயங்களை முன்னெடுக்கும் விசேட விடயங்கள் குறித்த சட்டமூலத்தில் காணப்படுகின்றன. இந்த சட்டமூலத்தில் பல விடயங்கள் காணப்படுகின்றன. பாராளுமன்றத்தில் கடந்த காலத்தில் கோப்பா, கோப் குழுக்களில் பல்வேறு நிதி மோசடிகள் செயற்பாடுகள் வெளிக்கொணரப்பட்டிருந்தன. பல்வேறு அதிகாரிகளை ஈடுபடுத்தி குறித்த அறிக்கைகள் பெறப்பட்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதற்கு மேலதிகமாக சட்ட ரீதியான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் இந்த புதிய சட்ட மூலத்தில் பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அனைத்து கோப், கோப்பா குழுக்களில் வெளிக்கொணரப்படுகின்ற விடயங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியும். அதேபோன்று இன்று நாட்டில் உள்ள நாட்டிற்கு வெளியே குற்றச்செயல்களினால் ஈடுபட்டுள்ள எந்த ஒரு சொத்துக்களுக்கு எதிராகவும் நீதிமன்ற நடவடிக்கை கையகப்படுத்தல் அரசாங்கத்தின் பொறுப்பில் கொண்டு வருவதற்கும் இந்த சட்ட மூலம் பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட உள்ளது. அரசாங்கமாக இந்த நாட்டின் உரிமையை பாதுகாப்பது, நாட்டின் சொத்துக்களை பாதுகாப்பதற்காக கிடைக்கப்பெற்ற மக்கள் ஆணையின் கீழ் தற்போதைய அரசாங்கம் பொறுப்புடன் படிப்படியாக அவசியமான விடயங்களை முன்னெடுக்க உள்ளது.